ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு thakkali baji kadayal தான் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் அஞ்சு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனோடனே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நான் ஒரு முக்கால் கிலோ தக்காளி வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம இதில் தக்காளி சேர்த்திக்கலாம். நான் ஒரு முக்கால் கிலோ தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. நல்லா அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. எப்பயுமே தக்காளி பஜ்ஜி செய்யும்போது நல்லா அகலமான பாத்திரத்தில் செய்யுங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இதில் எதுவும் தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாம். நம்ம முக்கால் கிலோ சேர்த்திருக்கோம் இல்லையா, அதனால் இதுலேயே உங்களுக்கு வந்து நல்லா தண்ணி பிரியும். நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக நம்ம செய்யும்போது தக்காளி நல்லா ஜூஸியாக இல்லாத டைம் மட்டும்தான் நம்ம தண்ணி சேர்த்தணும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து தண்ணி சேர்த்த தேவையில்லை. ஒரு டீஸ்பூன் நான் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் அதிலே சேர்த்திருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை. இது நல்லா திருப்பி விட்டுட்டு நம்ம சிம்மில் விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம வந்து த தக்காளியெல்லாம் வேகிற அளவுக்கு விட்டுறலாம். நல்லா வெந்து வரட்டும். இது நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். இந்த தக்காளி பஜ்ஜி பார்த்திங்கன்னா நான் சாதத்துக்கு தான் செய்கிறேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நிறைய எண்ணெய் போட்டு நீங்கள் தாளித்து ஒரு பாக்ஸில் கூட நீங்கள் கொட்டி வச்சுக்கலாம். ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் ஒரு க்ளோஸ் பண்ணி வச்சிட்றேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் சிம்மில் அப்படியே விட்டுறேன். இப்போ பர ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறேன் பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு அதுலேயே பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. நம்ம தண்ணியும் சேர்த்து தேவையில்லை. தக்காளிலேயே பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். ஸோ இது மாதிரி நல்லா வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் இதை வந்து கடைஞ்சிக்கிறேன். கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை தூவி நான் இன்னொரு பாத்திரத்துக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான thakkali baji kadayal சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் வந்து லஞ்சுக்கு வந்து செஞ்சுருந்தேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று விடாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.